கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதி முன்னாடி சந்திரகலா தான் எல்லா விஷயமும் வந்து கலசத்தை எடுத்திருக்கான்னு அந்த கலசத்தை எடுத்துகிட்டு ஓடின ஆளை வந்து அடித்து வெளுத்தெடுத்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாப்புலன்னே சொல்லலாம். செம்ம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி ரேவதி கிட்ட அழைச்சிட்டு காரில் போயிட்டுருக்கப்ப வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ தான் ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தண்ணி கேன் போட்ட வண்டி தான் இங்கே இருந்துச்சு, அங்கே போய் விசாரித்து பார்த்தா தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. எந்த கம்பெனின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறப்ப ரேவதி வந்து எனக்கு அந்த கம்பெனி தெரியும், இந்த ஏரியாலே ஃபேமஸாக இருக்கிறது அவங்க தான், வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி தண்ணி கேன் போடுற இடத்துக்கு வந்து கரெக்டாக வந்துடுறாங்க. வந்தோடனே கார்த்தி வந்து ரேவதி கிட்ட இந்த வண்டி தான் நின்றுச்சு அப்படிங்கிறத வந்து கரெக்டாக கால் தடம், டயரோட தடம் இதெல்லாம் வச்சு வந்து ரேவதி சொல்கிறாங்க. பரவாயில்ல, நீ நல்லா புத்திசாலித்தனமாக தான் யோசிக்கிற, ஆனால் இவ்வளோ யோசிக்க வேண்டாம், இந்த இடம் தெரிஞ்சிருச்சுல, வா போகலாம், நமக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து உள்ளே போய் வந்து விசாரிக்கிறாங்க. கார்த்திகை ரேவதியும் கார்த்தி போய் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப வந்து சாமுண்டேஸ்வரி அம்மா இருக்கிற வீட்டு அந்த பக்கமாக வந்து இந்த கேன் போட்டுறதுக்கு வண்டி யாராவது ஓட்டிகிட்டு போனாங்களா? ஆமாம், ராத்திரி ஒரு ஒம்பதரை மணி போல் வந்து எங்கள் டிரைவர் தான் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு, அவர் இங்கே இருந்தால் கூப்பிடுங்க அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தி. அந்த பையன் வந்து இன்றைக்கி வரவே இல்லைப்பா, நேற்று ராத்திரி போய் லோடு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் கடைக்கு வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிறீங்க, அவர் ஃபோன் நம்பர் வீடு அட்ரஸ் ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு. என்ன தம்பி ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்டோன்னா, இல்லைங்க கொடுக்குங்க அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி கேட்டோன்னா வந்து முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரேவதி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் சாமுண்டேஸ்வரி வந்து என்னோடய அம்மா தான், ஆ நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைம்மா, உங்களை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியுமே, இல்லை ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அவர்கிட்ட வந்து விசாரிக்கணும், அதுக்காக தான். என்னம்மா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட கேட்டால் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தான், தகவல் தான் வேணும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்றப்ப இந்தாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறமா கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக அந்த ஆள் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா தான் வந்து கேட்குறாங்க கார்த்தி, ஆமாம் யாரை கேட்டு நீ வந்து என் வீட்டுக்கெலாம் வர அப்படின்னு கேட்குறப்ப, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நேற்று வந்து சாமுண்டேஸ்வரி வீட்டிலேருந்து கலசத்தை எடுத்தது நீ தானே அப்படின்னு கே டேரெக்டாக கேட்குறாங்க கார்த்தி. கேட்டோன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ மாட்டுக்கு சம்மந்தம் இல்லாமல் வீட்டுக்கு வந்து தேவையில்லாமல் என்னை வந்து பழியை போட்டு மாட்டி விடலான்னு பார்க்குறியா, மரியாதை முதல்ல வெளில போ அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி வந்து என்ன இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு ரேவதி சொன்னால், இப்படி கேட்டால் இப்படி தான் சொல்லுவான், இப்போ பாருங்களேன் நான் அடிக்கிற அடியில் உண்மையை சொல்ல போகிறான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தப்பிச்சு ஓடலான்னு பார்க்குறப்ப எங்கே சட்டையை பிடிச்சி அப்படியே தப்பிச்சு ஓடுற பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து செம்ம மாதம் டிஷும் டிஷும்னு சண்டை போடுறாங்க. சார் அடிக்காதீங்க அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி, அப்போ உண்மையை சொல்லு, நான் உன்னை விட்டுடுறேன், நீ தான் வந்த வண்டியில் வந்து எங்கள் காம்பவுண்டுக்கு பின்னாடி நிப்பாட்டி நீ வண்டி தண்ணி கேன் வண்டியில் போயிட்டு உன் அட்ரஸ்லேருந்து எல்லாமே கண்டுபிடிச்சி நீ தான் எடுத்துகிட்டு போனாங்கிற உட்பட எனக்கு வந்து ஒரு அம்மா வந்து ஆதாரத்தோடு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னடான்னு இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறப்ப ரேவதி நீ கொஞ்சம் வெளியில் இரு, அப்போ தான் இவன் உண்மையை சொல்லுவான், அப்போ தான் நான் அவனை விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் அடிக்கிறாங்க. அடித்தோன்னே சார் சார் சொல்லிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி பரவாயில்ல இருக்கட்டும் நானும் அப்படின்னு சொல்கிறப்ப கேட்க மாட்டேன் அடிக்கிறத பார்க்கணும், ஆமாம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொன்னோம். சரி சரி அப்படின்னு சொல்கிறப்ப சார் நான் தான் சார் எடுத்தேன், எடுத்து வந்து அங்கே பக்கத்தில் உள்ள வந்து அடகு கடையில் போய் வந்து ஒருத்தர் இருப்பார்ல அவர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பத்தாயிரரூபா காசு வாங்கிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றப்ப சரி ரேவதி வந்து அந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை வெளில போக சொல்லிடுறாங்க. இங்கே பாரு, எங்கள் வீட்டிலேருந்து தான் சாமுண்டேஸ்வரி வீட்டில் இருந்து தான் வந்து யாரோ ஒருத்தவங்க உனக்கு உதவி செஞ்சுருக்காங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். மரியாதையாக நீ வந்து யார் காரணம் என்ன காரணம்னு நீ சொன்னேன்னு வச்சுக்கோயேன் நான் விட்டுருவேன் உன்னை, அப்படி இல்லைன்னா மேற்கொண்டு வந்து உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னப்ப சார் என்னை விடுங்க சார், நான் எனக்கு எதுவும் தெரியாது, இங்கே பாரு நீ சொல்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னப்ப சந்திரகலா தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுது அப்படின்னு கார்த்திக் முன்னாடி வந்து சொல்லி போட்டு உடச்சிடுறாங்க. வசமாக சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம் சந்திரகலா கார்த்திகிட்ட.